ஆடி மாதம் முழுவதும் ஒரு அம்மனை உங்கள் இல்லத்திற்கு அழையுங்கள். அந்த அம்மன் தான் பால திரிபுர சுந்தரி. அந்த அம்மனுக்கான ஒரு எளிய மந்திரத்தை இப்ப நான் உங்களுக்காக பதிவு செய்யறேன். இந்த ஆடி மாதம் முழுவதும் தினமும் ஐம்பத்தி ஒரு முறை ஐம்பத்தி ஒரு சக்தி பீடத்தையும் நினைத்து அத்தனை தெய்வத்தையும் ஒரு மந்திரத்தில் அழையுங்கள். அந்த நேரத்துல உங்களோட ரெண்டு உள்ளங்கையையும் மஞ்சள் தேய்ச்சி இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மந்திரம் ஓம் ஸ்ரீம் லலிதா திரிபுர சுந்தரி அம்பிகையே போற்றி போற்றி. இந்த மந்திர ஜபத்தை செய்யுங்கள். செய்த பிறகு நீங்க இதே மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை எழுதுங்கள். இதை செய்வதன் மூலமாக அனைத்து தெய்வங்களின் அம்மனின் ஆசையும் உங்களுக்கு முழுமையாய் கிடைக்கும் கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். இந்த மாதம் முழுவதும் இதை செய்யுங்கள். அம்மனின் அருளால் சகல செல்வங்களும் கைகூடும். ஆடி மாதத்துல நான் ஒரு மூலிகை சாம்பிராணியை ஒன் பிளஸ் ஒன் பிரசாத அன்பளிப்பா தரேன். தேவை.